தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கும் இது தெரியும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் சபரிமலை யாத்திரைக்காக அவசர கால கடவுச்சீட்டு மற்றும் விசா விமான கட்டணம் தொடர்பான விடயங்களை ஐயப்ப சுவாமிகள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனிடம் முன்வைத்து மகஜர் ஒன்றினை கையளித்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மேலும் கூறுகையில்,
புதிய அரசாங்கம் இந்த சமயம் சார்ந்த விடயங்களிலே அது வெளிநாடு போவதாக இருந்தால் விலக்களிவை கொண்டு வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அதைவிட விசா அல்லது பாஸ்போர்ட் எடுப்பதற்கான சூழல்களை விரிவுபடுத்தி அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், தடங்கள் இல்லாமல் அந்த தாங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில் இலங்கை அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இது சம்பந்தமாக நான் பிரதமரிடமும் நாடாளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசி இந்த பிரதமரிடம் அல்லது ஜனாதிபதி சந்திப்பது என்பது என்னை பொறுத்தமட்டில் இந்த காலத்தில் முடியாத ஒன்று. அவர் இந்தியா செல்ல இருக்கிறார். அந்த வகையிலே பிரதமரோடு நாங்கள் பேசி இதற்கு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் செய்ய வேண்டும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.